பார்க்க போகிறேன். அதே மாதிரி உப்பு கொஞ்சம் வேணும். அந்த காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு.
ப்ரோக்ராம்ல போயின்னு இருக்கு. நெக்ஸ்ட்டு சார், உங்கள் சமையல்லாம் வேறு லெவல் சார். என் ஒய்ஃப் எங்களுடைய குக்கிங் அந்த அது என்ன சார் இது விஜய் டிவியில் ஒரு ஃபேமஸான குக் வித் கோமாளி வேறு லெவல்.
சீரியஸா? ஆ, குக் கோமாளியா?
என்ஜாய் பண்ணி பார்த்தேன் நாங்கள். ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you.
Thank you, thank you sir.
உங்களோட டிஆர் ரங்கன் கெட்டப் சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது.
Thank you, thank you. நீங்கள் ஃபுல்லாக Thank you sir.
அப்படியே அதே அசல் அப்படியே இருக்குது.
என் டான்ஸையும் பாருங்கள் சார், டான்ஸ் இருக்கு பாருங்கள்.
நீங்கள் நல்லா ஆ ஆ ஷூர் ஷூர்.
Okay, thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா ஏர்போர்ட். என் பின்னாடி தெரியுது மீனம்பாக்கம் ஏர்போர்ட். இங்கே தான் நிற்கிறேன். வீட்டிலேருந்து சீக்கிரம் கிளம்பிட்டேன். இன்றைக்கி தம்பி நல்லா தூங்கின்னு இருந்தான். ஸோ டிஸ்டர்ப் பண்ணாமல் கிளம்பிட்டேன். நான் லேட்டாக எழுந்திரிக்கிறதுக்கு மணி இப்போ என்ன ஆகுதுன்னா கரெக்டாக 7:05. இப்போது அமுதவாணன் விஜய் டிவி போகிற அமுதவாணன் வீட்டுக்கு போகிறேன். அங்கேருந்து நான், அமுதவாணன், சிம்பு மதன், பிரகாஷ்ராஜ் எல்லோரும் காஞ்சிபுரத்துக்கு போகிறோம். ஒரு ஃபங்க்ஷனுக்கோசரம் காஞ்சிபுரத்துக்கு போகிறோம். அங்கே ஒரு ஏதோ கார்ப்பரேட் கம்பெனி ஃபங்க்ஷன் சொன்னாங்க, ஆனால் போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா, போகலாமா? ஓகே, வந்தாச்சு. நம்ம பக்கத்தில் யார் நிற்கிறதுனா கலக்க போவது யார், கேபி நம்ம அகஸ்டின் தான் நிற்கிற. ரொம்ப சந்தோஷம் பிரதர், இன்னைக்கு உங்களை பார்த்ததுல ஹாப்பியாக இருக்குது.
சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. நான் உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப happy.
right, Okay okay. அடுத்து நம்ம சிம்பு மதன். மதன் வா மதன். சிம்மதன் வந்துட்டார். நம்ம பிரகாஷ் ராஜும் வந்துட்டார்.
வணக்கம் டிஆர் அண்ணா. வெந்து தணிந்தது காடு.
ஆ,
டிஆர் அண்ணா வணக்கத்தை போடு. so இன்னைக்கு ஒரு அருமையான நிகழ்ச்சி.
thank you, thank you.
எங்கள் குருநாதர், எங்கள் மாஸ்டர் அமுதவாணன் அண்ணா வந்து எங்களுக்கு நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்கள் மைக்கேல் அகஸ்டின் அண்ணா வந்திருக்காரு. மற்றும் எல்லாருக்கும் செல்லம் பிரசாத்ராஜ் அண்ணா வந்திருக்காரு.
வாங்க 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 I love you செல்லம், I love you செல்லம்.
வாங்க செல்லம், வாங்க செல்லம்.
வா சிம்பு.
எல்லாம் இப்போது அமுதவாணன் பிரதர் வீட்டுக்கு வந்தாச்சு.
அமுதன் ரெடி ஆயிட்டு இருக்காரு.
ஆமாம், அவர் ரெடியாக இருந்திருக்காரு.
வந்தாருன்னா நல்லா இருக்கும்.
ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிட்டு பாருங்க. இப்போ
வந்து இப்போ ராய் சொல்லுவார் அமுதன். வாங்க அமுதன்.
இது அயன் பண்ணிட்டு இருக்காரு, வந்துடுவார்.
நாங்கள் இப்போ ஷோ கிளம்புறோம்.
அங்கே போயிட்டு கலக்குறோம், ஜெயிக்கிறோம். அமுதா
அமுதன் அப்படியே ஹாய் சொல்லுங்க.
ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு அமுதன். எப்படி இருக்கு அமுதன்?
ஹாய், நல்லா இருக்கேன்.
அமுதா பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு.
ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு மேடை கலைஞர் நம்ம டிஆர் சார் அவரோட நிகழ்ச்சி போக போகிறோம்.
வா சிம்பு வாடா.
ஆ, உங்கள் நிகழ்ச்சி நான் வரேன்.
அதனால எல்லாம் ஒன்றா போகிறோம்.
எல்லாம் வந்து பிரகாஷ் ராஜ், சிம்பு பாருங்க, ஃபுல்லா
அதுக்கப்புறமா பிரகாஷ் ராஜோட பிரசாத் ராஜ் பிரதர், நல்ல நல்ல மனுஷனுங்க.
வெந்து தெளிந்தது காடு. அமுதா அண்ணாக்கு வணக்கத்தை போடு.
உண்மையா மூணு பேரும், நம்ம பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், சிம்பு மதன் இருக்கட்டும், கேஆர் அண்ணா இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு மனுஷனுங்க. மைக்கில் கேட்பாங்க, அது கூட கேட்க மாட்டியா? ஏன்டா என்ன விட்ட?
நான் கேட்டுன்னு தாண்டாகிறேன்.
அது இல்லடா, என்ன விட்டேன்னு சொல்லுடா.
ஆ ஏய்
நல்ல மனுஷன் மூணு பேரும் சொன்னேன்.
நான் சொல்கிறேன், அதையும் சொல்கிறேன்.
இல்ல நீ அது நான் வந்து நம்ம வந்து நிறை கூட எனக்கு தழும்ப கூடாதுடா.
இல்ல, நம்மளாம் நல்ல மனுஷன். அகஸ்டின் வந்து ரொம்ப நல்ல மனுஷன்.
தனியாக சொன்னேன் இல்லையா அவருக்கு?
தனியா சொல்றேன்.
ஆமா, கொஞ்சம் தண்ணியை தான் சொல்லணும் அவருக்கு.
ஆமா பத்தியா, கரெக்டா வந்து பாயிண்ட புடிச்சிட்டாப்புல.
அப்பதான் அவன் கேட்டுப்பான்.
போலாமா?
ஓகேடா.
வா வா.
போலாமா? வண்டி கிளம்பிடுச்சு, காஞ்சிபுரம் போயிருக்கோம். இப்போ நம்ம நண்பர் மிமிக்ரி சேகர் விஜய் டிவி. வணக்கம் தலைவரே, எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
லாஸ்ட் டைம் நம்ம ஹீரோ ஹோண்டா ஷோரூமில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம்.
ஆமாம்,
செம இருந்துச்சு, நிறைய பேர் மக்கள் பார்த்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த ப்ரோக்ராம் கொடுத்த உங்களுக்கு ஒரு பெரிய thanks. அப்புறம் இன்றைக்கி நான், பிரகாஷ் ராஜ், சிம்பு மதன் எல்லாம் காஞ்சிபுரம் போயினே இருக்கோம்.
thank you thank you.
நம்ம தலைவர் தான் இன்றைக்கி டிரைவிங். ஓகே, வேறு லெவலெல்லாம் மிமிக்ரி பண்ணுவார். கூடிய சீக்கிரம் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து வச்சிருக்காரு, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல இவர். அதை பற்றி நான் கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா?
Bye bye.
Right, okay okay okay. தலைவரே, எனக்கோசரம் ஒரு ஸ்டாலின் சார் மாதிரி வாய்ஸ் எடுங்க.
ஆ ஐயா வயசுங்களா? சரி பேசுகிறேன், கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வுக்கு கலந்திருக்கிற அத்தனை கலை நிகழ்ச்சிகளுக்கும் கலைஞர்களுக்கும் என்னோட முதல் கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்க அப்பா அடிக்கடி சொல்வார், தமிழை பத்தி பேசுற வகையில, உழவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடையின் நறுமலரே, செந்தமிழே, வாழ்வின் ஒளி விளக்கே, மாணிக்க மரகதமே, மணிச்சுவடே, மணியே, கனியே, எப்படி தமிழை கொஞ்சம் பேசுற வகையில செம்மொழியா தமிழ் மொழி அப்படின்ட்டு அதுக்கு ஒரு வரலாறு எழுதினாரு. ஆக இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இந்த மாடலுக்கு பொதுமக்களும் வரவேற்பு அதிகமாக இருக்கு.
இந்த பக்கம் அண்ணா என்ன?
ஓகே ஓகே, ஃபோன் வந்துச்சு.
ஆ ஆ
தலைவரே, அம்மா வாய்ஸில் ஒரு சின்ன ஒரு
ஓகேண்ணா. இந்த புரட்சி தலைவி அம்மா வந்து ஒவ்வொரு கலைஞரையும் ஒரு ஒரு கலைஞனையும் வாழ்த்துக்கள் சொன்னா எப்படி சொல்றாங்க, ஒரு சின்ன கற்பனை.
என் அன்பு பெரியோர்களே, என் அன்பு தாய்மார்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உழைப்பு எப்படி உயர்வை தருகிறதோ, நம்பிக்கை எப்படி ஒரு மனிதனை வாழ செய்கிறதோ, உண்மை எப்படி ஜெயிக்கிறதோ, அதே போன்று ஒவ்வொரு கலைஞனும் மக்களை மகிழ வைக்க வேண்டும் என்று அவர்கள் இன்றும் என்றும் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்காக போதிய ஊதியம் கிடைக்கவில்லை. அவர்களுக்காக ஒரு திட்டத்தை நான் அறிவித்தேன்.
வாழ்வில் மற்றவர்களை சிரிக்க வைக்கிறவர்கள் அவர்கள் அழுது கொண்டுதான் இருக்கிறார்கள்.
உண்மை.
இது எத்தனை பேருக்கு தெரியும் என்று கேட்டால் யாருக்குமே அவர்களை பற்றி சிந்தனை இல்லை. கலை என்பது ஒருவரை மகிழ வைத்து வாழ்வதுதான். அத்தகை கொண்ட ஆயுதத்தை எடுத்தவர்களுக்கு போதுமான ஊதியம் இல்லாமல் அவர்கள் சிரமத்துக்குள் ஆகிறார்கள். இதையெல்லாம் சில பேர் கண்டுக்காம இருக்கிறார்கள். அதையெல்லாம் அறிந்த நானும் ஒரு கலைஞிதான் என்பதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதய தெய்வம் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று சொல்லி இவர்களுக்காக பல சேவைகளை நானே செய்ய உள்ளேன் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்வில் வளம் பெற்று கலைஞர்கள் வாழ வேண்டும். எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு என்றுமே உறுதுணையாக இருப்பாராக. கலைத்தாயை நம்பியவர்கள் யாரும் கைவிட்டதே இல்லை என்பதை நானே அறிவேன்.
ஆ
அறிந்ததனால்தான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான். நான் மண்ணை விட்டு மறைந்தாலும் உங்கள் இதயத்தை விட்டு நான் என்றுமே மறைய மாட்டேன். நன்றி, வணக்கம்.
வா, சூப்பர் தலைவரே,
சாம
செம. எப்படி கலகலாக பாருங்க. இன்னொரு கூட ட்ராவல் பண்ண வேண்டியது, எங்கெங்கே நிறுத்துறமோ அங்கெல்லாம் பேசல இவர் கூட. ஓகே
நிறுத்தாம பேசுவாரு.
மதன் கலெக்டர்ல.
அண்ணா வேற லெவல்ண்ணே.
வேற லெவல். அதே செல்லம்.
மிமிக்ரி சேகர்னாலே மாசு.
ஆ
ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்லிங் வாய்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் பண்ணது நம்ம சேகர் மாஸ்டர் தான். ஸோ விஜய் டிவியில் அது வந்து ரெஸ்லிங் யாரும் பண்ணதில்லை, அது பண்ணியிருக்காரு.
ஓகே ஓகே.
அப்புறம் வணக்கம் தமிழகம், இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் பண்ணியிருக்காரு. சூப்பர் 10 எல்லாம் அருமையாக பண்ணுவார் அண்ணன். ஸோ அவருக்கு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி கலைஞர்கள்லாம் கண்டிப்பாக யூடியூப்பில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகணும். இவர் வந்து பிஸியாகவே இருக்கார் எப்போவுமே. நான் சொல்லியிருக்கிறேன், இவங்கள இப்போ பண்ண மிமிக்ரி எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ஆமா.
இது மாதிரி இவர் சேனல் ஆரம்பித்து நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். தலைவரை பண்ணுறீங்களா?
ஆ பண்றேண்ணா.
ரைட், ஓகே. பெல் அடிச்சிச்சு பாருங்கள். ஓகே, ஸ்பாட் கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான். அதுக்குள்ளே ஒரு இளநீ சாப்பிட்டு போகலான்னாங்க. நம்ம பிரதர் திவாகர் வந்திருக்காரு. வணக்கம் வணக்கம் திவாகர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க, டிஸ்டர்ப் பண்ணல, சாப்பிடுங்க. அவனு கொடுங்க, அது பாதி கட் பண்ணுங்க. நீ காலை டீ காஃபி எதுவும் இல்லை, டைரெக்டாக. மதன் நல்லா இருக்கா?
அண்ணா சூப்பராக இருக்குண்ணா.
எப்படி இருக்கு?
வாட்டர் மிலன். ஸோ வெயிலுக்கு நல்ல ஒரு சூப்பரான நீராகாரம்,
எம்பி நல்லா சாப்பிட்றோம்.
செம்மையாக இருக்கு.
சூப்பர்.
வரும்போது நுங்கு சாப்பிட்டோம், இப்போ அப்படியே வாட்டர் மிலன் சாப்பிட்றோம். ஸோ வெயிலுக்கு எல்லாருமே சாப்பிடுங்க.
இயற்கை ஏற்கனவே
ஸோ அண்ணன் கூட சாப்பிட்றது பெருமைக்குரிய விஷயம். பிரசாத் ராஜ் அண்ணன், நம்ம மிமிக்ரி சேகர் அண்ணன்.
வரப்போ ஃபுல்லாக மிமிக்ரி செம்ம கலை கலக்கின்னு வர சேகர் அடி காமெடி அச்சுன்னு தான் வராரு.
வாங்க சொல்லலாம்.
வேற லெவலில் இருந்துச்சு எல்லாமே. நல்லா ஈஸியாக டைம் ஓடிச்சு.
அப்படி இல்லை,
சூப்பர் சூப்பர் சேகர், வேற லெவல்.
எங்கே போனாலும் நம்ம வந்து ஒரு சந்தோஷமாக போனோம். அதே சமயத்தில் உம்முன்னு ட்ராவல் பண்ணுறதா எனக்கு பிடிக்காது.
போர் அடிச்சிடும், ஜாலியாக இருக்கும்.
ஜாலியாக அப்படின்றது ஒரு இந்த நாள் வந்து நமக்கு எப்படா நம்ம ஒன்று சேருவோன்ற மாதிரி எப்பவுமே சேர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சி போகும்போது ஒரு சந்தோஷமாக போகிற நிகழ்ச்சி வந்து நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்குன்றதுக்காக பண்ணுறது தான். அடுத்தது வந்து பிரகாஷ் ராஜ் பேசுவார்.
ஆமாம் செல்லம், சூப்பர்.
எப்படி இருக்கு?
ரொம்ப அதாவது நம்ம சிட்டியில் சாப்பிட்டா அந்த ஒரிஜினாலிட்டி இருக்காது. பட் இதில் அப்படி இல்லை, வேறு லெவலில் இருக்கு.
இங்கே அப்படியே
சூப்பர்.
சாப்பிடுங்க. ஓகே, ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இங்கே தான் இந்த தேடுதுங்களை எதிர்க்கேன். இங்கே தான் ஏதோ ப்ரோக்ராம் நினைக்கிறேன், போய் பார்க்கலாம். ஓகே, ஃபுல்லாக வந்தாச்சு. நம்ம காரில் யார்? ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. நம்ம செப் தாமு சார் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களால் நேரில் பார்க்க மாட்டேன்னு நினச்சேன், பார்த்து ரொம்ப சந்தோஷம். Thank you. நம்ம கழனி சார் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களா? கலக்கலாம் Sir.
Okay okay.
Okay, ready ஆகிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம பிரகாஷ் ராஜ் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ரெடி ஆன அப்புறம் காமிக்கிறோம். ஓகேவா?
கலக்குறோம், ஜெயிக்கிறோம்.
யா. ஓகே, இப்போது விஜய் டிவி ஆர்டிஸ்ட்லாம் உள்ளே போயிட்டாங்க. இப்போ நாங்கள் அடுத்து நாங்கள் போக போகிறோம். நான் பேசுறது சரியாக கேட்காது, பக்கத்தில் ஜென்ரேட்டர் ஓடுது, அதனால் கோச்சிக்காதீங்க. அடுத்த ப்ரோக்ராம் இன்னும் ஒரு 1 hour இருக்கும் ப்ரோக்ராம். இது எந்த இடம் மதன்?
அண்ணா வீனஸ் ரெசார்ட்.
என்ன சார்? இந்த பரந்தூர் விமான நிலையம் வரது.
ஆமா, பறந்து
அதான் இந்த ஏர்போர்ட் வந்து
இடம் ரொம்ப பயங்கர பெருசாக இருக்குல்ல, வரப்போ ஃப்ரீயாக இருக்கே.
நல்லா இருக்குங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கு.
பட் இங்கே வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். ப்ரோக்ராம் முடிச்சுட்டு முடிஞ்சால் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போகிறேன். ஓகேவா?
கலக்குறோம், ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கும்.
ஓகே.
Thank you. ப்ரோக்ராம்ல போயின்னு இருக்கு. நெக்ஸ்ட்டு சார், உங்கள் சமையல்லாம் வேறு லெவல் சார். என் ஒய்ஃப் எங்களுடைய குக்கிங் அந்த அது என்ன சார் இது விஜய் டிவியில் ஒரு ஃபேமஸான குக் வித் கோமாளி, வேறு லெவல்.
சரி சார். ஆ, கூகுள் கோமாளியா?
என்ஜாய் பண்ணி பார்த்தேன் நாங்கள் ஃபேமிலி. ரொம்ப சந்தோஷம்.
Thank you thank you.
Thank you thank you
உங்களோட டிஆர் ரங்கன் கெட்டப் சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது.
thank you thank you. நீங்கள் ஃபுல்லாக சொல்கிறீங்க.
அப்படியே அதே அசல் அப்படியே இருக்குது.
Thank you sir. என் டான்ஸையும் பாருங்கள் சார், டான்ஸ் இருக்கு பாருங்கள்.
நீங்கள் நல்லா ஆ ஆ ஏ ஆ ஷூர் ஷூர்.
Yes, every great legend நம்மளால வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் அவங்களை நம்ம பார்க்க முடியாது. பட் ஆனா இன்னைக்கு நம்ம இங்க வருகை தந்திருக்கு அவர் காமன், அதுதான் மாஸ்டர்.
ரேம்ப் நீங்க தான் கட் பண்றீங்க. அந்த கிராம்ப் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க தான் கட் பண்றீங்க, நீங்க தான் சமையல் பண்றீங்க. ஓகேவா? சரி, ஓகே ஐயா. நீங்க அண்ணா, நீங்க சொன்ன யார் யார் எந்த டீம் அனுப்பலாம்?
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டீம் நம்ம பிரகாஷ் ராஜா அனுப்புனேன்.
ஃபர்ஸ்ட் டீம் ஐயா, அந்த டீம் நீங்க எடுத்துங்கய்யா.
ஆமாம்,
ஏன் தள்ள?
ஆமா, நீங்க அங்கதான்.
ஐயா தள்ளமா? மதுரை வீரன் நானே.
ஐயா, ஐயோ ஐயா,
ஏன் உசுப்பி விட்டு
என்ன செல்ல மாட்டு போறீங்க நீங்க? அவங்க சொல்லுங்க, அவங்க பிரியாணி செஞ்சிருக்காங்க.
பிரியாணி என்ன பண்றாங்க?
பிரியாணி
தீனி போச்சு. ஓகே,
வாயம்மா, பிரியாணி ரெடியா?
ஒரு நல்ல சிக்கன் பிரியாணி நான் செஞ்சேன். சிக்கன் கட் பண்ணிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு அளவு ஒரு அரை கப்பு தயிர் போட்டு ஊற வச்சிடணும். பேச்சலர்ஸ் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஈஸியாக செய்யலாம், 10 நிமிஷம் தான். ஒரு பாத்திரம் வைக்கிறோம், இந்த மாதிரி பாத்திரம், எண்ணெய் ஊற்றுறோம், பட்டை லவங்கம் பிரிஞ்சி ஏலக்காய் தாளிக்கிறோம், வெங்காயத்தை வதக்குறோம், இஞ்சி பூண்டு வதக்குறோம், தக்காளி பழத்தை வதக்குறோம், தயிரோடு அந்த கோழி தண்ணி ஊற்றிடணும். அப்புறம் அப்புறமா வருது, அடங்கி போட்டு சிம்மில் வச்சிடணும். மேலே தட்டு போட்டு தம்மில் போடணும். 10 நிமிஷம் போட்டு இருந்தீங்கன்னா
வாயம்மா பிரியாணி.
சூப்பர்.
ஆஹா ஆஹா, வாயமாட்டு பிரியாணி வந்துருச்சு. ஐயா, ஒரு அசல் நான் உங்களை ஏமாத்த முடியும்.
யாரோ ஒருத்தர் இப்பதான் சோறு வடிச்சிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் டேஸ்ட் பண்ணி முடிக்க போறாங்க.
வாழ்க்கையில நான்வெஜ் விட வெஜ் தான் ஆரோக்கியம்.
தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, கொஞ்சம் கேப் விடுங்க, பிரியாணி தனியாக விடுங்க.
இதில் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக இருக்கான், தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் தண்ணி
ஐயா, நல்லா ஐயா.
தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. அதே மாதிரி உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மசாலாவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆக்சுவலாக உண்மையை சொல்லப்போனால் இது பாய் வீட்டு பிரியாணி மாதிரி இல்லை. அது பாய் வீட்டு பிரியாணி வேறு லெவலில் இருக்கும், இது வேறு லெவலில் இருக்கும். But very good effort நீங்கள் கொடுத்தது குட். உங்களுக்கு அந்த வேற பேர் பார்க்குறேன். அதே மாதிரி உப்பு கொஞ்சம் வேணும், அந்த காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு.
ப்ளீஸ் எல்லாருக்கும்.
நல்லா உங்க பேர்?
ப்ரோக்ராம் போயின்னு இருக்கு.
ஆமா,
இப்போதான் லஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் கண்டினியூ ஆயிருக்கு. நான் அதோட முடியும்னு பார்த்தா கண்டினியூ போயினே இருக்கு. இப்போ 1 ஹவர் இருக்குமா ப்ரோக்ராம்?
கண்டிப்பா மேபி இருக்கலாம்.
என்ன?
ஆமா, ஏன்னா சண்டே மக்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இதுதானே, அதனால இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா மக்கள் இப்போ என்னன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஷோஸ் பார்க்கணுன்னு தான் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ நேரம் அந்த டிவி முன்னாடியே உட்காந்துக்கிட்டு அந்த என்ன சொல்ற ரிமோட்டை மாற்றி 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 ஆனால் கண்டிப்பா லைவ் என்னைக்குமே ஒரு லைவ் கான்செப்டுக்கு வந்து என்னைக்குமே வேல்யூ.
நேரில் பார்த்து விரும்புகிறாங்க.
ஏன்னா ஒரு ஆடியன்ஸ் பல்ஸ் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதுதான் நாங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கான விஷயங்கள் என்னன்னா, எந்த மாதிரி இருக்காங்க, எந்த மூடில் இருக்காங்க, அவங்கள எப்படியெல்லாம் ஹாப்பியாக வச்சுக்கணுன்றது. ஸோ இந்த மாதிரி தான் தலைவா நம்ம ஷோ கண்டிப்பாக நல்லா ஹாப்பியாக சூப்பராக ஜாலியாக போயிட்டுருக்கு. அதுவும் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நல்ல மனிதர்களோட சேரணுன்றது ஒரு விஷயம். அதாவது அந்தந்த டைமுக்கு வந்து அந்த வைப், வைப்ரேஷன் அது கனெக்ட் ஆகும். அதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு. <laughs> So thank you.
இப்போ நான் பிரகாஷ் ராஜ், நம்ம சிம்பு மதன், ஒரு நிமிஷம் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. சிம்மதன், வடிவேல் சேகர், இந்த மாதிரி ராஜி, அஜித் செந்தில், இதே மாதிரி ப்ரோக்ராம் உங்கள் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி இருந்தால் கூட கூப்பிடுங்க. கண்டிப்பாக நாங்கள் சிறப்பாக பண்ணி தருவோம்.
கண்டிப்பாக சொல்லும்.
ஓகேவா?
அதாவது என்னன்னா, எந்த ஒரு நீங்க முகம் சுளிக்கவே விட மாட்டோம் உங்களை. அந்த அளவுக்கு உங்களை ஹாப்பியா ஜாலியா குடும்பத்தோடு உட்கார்ந்து ரசிக்கக்கூடிய நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சி.
பக்கா பண்ணுவோம். பார்த்தீங்களா, அப்படியே பிரகாஷ் ராஜ் வெளியே வர்றாரு. Thank you so much.
Thank you, thank you.
சேர்ந்து பண்ணலாம். Okay, thank you.
இவர் பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ விட்டாரு, தெரிஞ்சுட்டாரு.
Madan,
மைக்கில் வா.
Madan.
அண்ணா அண்ணா விட்டு கொடுத்துருங்க, நீங்கள் வந்துருங்க.